கோயம்புத்தூர் அருகே உள்ள பட்டீஸ்வரம் என்னும் சிவன் உறையும் ஊரில் உங்களால் கொஞ்சம் நினைத்தே பார்க்க முடியாத அதிசயங்கள் பாரபட்சமின்றி எல்லோருக்கும் நடக்கிறது. அவை என்னென்ன என்று விளக்கமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஊரில் இறந்த போகின்றவர்களின் உடல் எரிக்கப்பட்டு சடங்குகள் செய்யப்பட்ட பின் மற்ற எல்லா ஊர்களைப் போலவும் எலும்புத் துண்டுகளை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக ஆற்றில் விடுவார்களாம். அப்படி விடப்படுகிற எலும்புத் துண்டுகள் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு சில வாரங்களுக்கு உள்ளாகவே இந்த எலும்புகள் யாவும் கல்லாக மாறிவிடுமாம். இந்த அதிசயம் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருப்பதாக அந்த ஊர் மக்கள் தெரிவிக்கிறார்கள். பொதுவாக பனைமரம் எவ்வளவு காலம் வரை இருக்கும்? அதிகபட்சம் 100 முதல் 120 வரை இருக்கும். ஆனால் இந்த பட்டீஸ்வரம் கோவிலில் உள்ள பனைமரம் பல நூறு ஆண்டுகளாக ஒரு பனைமரம் இருக்கிறதாம். அது இளமையாகவே இருக்கிறதாம். கடும் கோடையில் கூட சிறிதளவு கூடு இந்த பனைமரம் வாடிப் போகாதாம். இந்த பேரூரில் உள்ள இரினங்கள் மற்றும் மனிதர்கள் யார் இறந்து போனாலும் அவர்களுடைய வலது காது தூக்கியபடி இருக்குமாம். இறப்பவர்கள் எல்லோருக்கும் எப்படி ஆகும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் காலங்காலமாக இந்த ஊரில் இறப்பவர்கள் எல்லோருடைய வலது காதும் தூக்கியபடிதான் இறந்து போவார்களாம். இதற்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் இந்த ஊரில் இறந்து போகின்றவர்கள் அனைவரும் மறுபிறப்பில்லா முக்தியை அடைவார்களாம். ஏனென்றால் இறந்து போகின்றவர்களின் காதில் சிவபெருமானே நேரடியாக வந்து நமசிவாய என்று சொல்லி மறுபிறப்பு இல்லா முக்தியை வழங்குகிறாராம். இத்தனை அதிசயங்களையும் தினந்தோறும் நடத்தும் இடம்தான் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில்.